கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி நல்ல குறிச்சிக்கே வாழ்க்கை இல்லை, கள்ளக்குறிச்சி. இதெல்லாம் யாருடா?
கொடுங்க சாமி.
உன் பேர் என்னடா? ஆஹா, அருமையான பேராச்சே. உன் பேர் என்ன? ரோஜாஸ்ரீ. நல்ல மணக்கிரியம்மா. உன் பேர்? ஆஹா ஆஹா. கால் ஒன்றாப்பா. கேட்டது எதப்பா போச்சுடா, கேட்டது எதப்பா போச்சுடா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 1.5 ஆண்டு காலங்களாக உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் மனப்போராட்டம் நடந்தது. இப்பொழுது எதிர்பாராமல் உன்னை விட்டு அவள் பிரிஞ்சு போயிட்டான். இந்த பிள்ளைகளை பற்றி கூட கொஞ்சம் கூட சிந்திக்காமல் அவள் ஒரு பக்கமும் நீ ஒரு பக்கமுமாக இருந்து ஏங்குகிறீர்கள். எப்படியாவது அவள் மனசு மாதிரி வந்துருவாளா, காமி வர வச்சிட முடியுமா எப்படின்னு கேட்டேன். இப்போ நீ கேட்கறது உனக்காக இல்லை, இந்த பிள்ளைகளுக்காக அவளை கேட்க. அவள் எனக்காக இந்த பிள்ளைகள் வேண்டாம் கருப்பசாமி, நான் நினைக்கிற இடத்துல சந்தோஷமாக என்னை இருக்க வைங்க ஐயா அப்படின்னு அவள் கேட்குறான். இப்போ நான் அவளுக்கு பதில் சொல்லவா, உங்களுக்கு பதில் சொல்லவா? கால் வந்துட்டாங்க மூணு வரும். நான் மட்டும் பெரிய பையனாக இருந்தா எங்கள் அம்மாவை எங்களை விட்டு பிரித்தவன சாத்தக் சாத்தக் அப்படின்னு அப்படின்னு வார்த்தையெல்லாம் சொல்லுவான் பையன். சொல்றானடா, சொல்றான்ல. அதுதான் அங்கேருந்து மனசை மாற்றி கொண்டு வந்து உன் மனைவியை கொண்டு வந்து சேர்க்குறேன்டா. நல்ல டைம் வந்தாச்சு, தீபாவளிக்குள்ளே உன் பொண்டாட்டியை கொண்டு வந்துடுவோம், கவலைப்படாத, காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு
வீடு கட்டணும் இருக்கேன் சாமி. வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் ஒன்று பூஜை போட்டேன் சாமி.
என்ன கேட்டதுக்கு?
வீடு கட்டுறதுக்கு பூஜை போட்டேன் சாமி.
அது அது உங்கள் ஊரில் ஊடுன்னு, இங்கே வந்து வீடு, அங்கே ஊடு.
வீடு
நான் படிக்கிறல்லப்பா,
எங்கள் மாமியார் வந்து அதை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீ கவலைப்படாத, கண்ணை மூடு.
நான் பூஜை போட்டேன் சாமி.
கருப்பசாமிக்கு அங்கேயே நில். இந்தா ஆரம்பிடா, எல்லா தடைகளையும் நீக்கி வளர்த்து காட்டுறேன், வெற்றி உண்டு. வாங்க, வந்து சேருவாள், வாழ்வாய். இந்தா உயர்ந்து.
இந்த கனி இன்னைக்கு இரவு வீட்டில் போய் புளிஞ்சி சாறு எடுத்து கொடுத்து மேலே தான் தேய்ச்சி குளிக்க வைக்கும். இதை நாளைக்கு செய்யும், இதை நாளை கழிச்சு செய்யும். மெல்ல தெளிஞ்சிருவான். பக்கத்தில் வாடாயே, அந்த சக்தியை வெளியாக்கியாச்சு, தெளிவாக இருக்கலாம். ஓடு, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு அப்படி சொல்லுடா. அரோகரா. திண்டுக்கல் எல்லை திண்டுக்கல், நண்டுக்கல் இல்லை திண்டுக்கல். திண்டுக்கல். பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாருப்பா? கால் ஒன்று வரலாம். என்னாலும் வாழ்விலே கண்ணான காதலே. பொம்பளை பிள்ளைக்கு என்னென்ன செய்யணும்?
வேலை எப்படி ஒரு 4-5 வருஷம் ஆச்சு சாமி.
முன்னாடி தள்ளி முன்னாடி.
வேலைக்கு போட்டு 4-5 வருஷம் ஆச்சு. இன்னும் வேலை வரல சாமி.
ஒன்று,
நான் இந்த இடம் வாங்குறது ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன்.
கால் ஒன்று வாங்க. நிலை மாறும் உலகில் நினைக்கின்ற நெஞ்சம். உன் பிள்ளைய போய் பார்த்தேன், அறிவும் படிப்பும் இருக்கு, மனம் திறந்த பேச்சில்லை. ஆனால் அவளுக்கு இந்த வருஷத்தில் வேலையை போட்டு வெற்றியாக்கி தரேன், கவலைப்பட வேண்டாம். அடுத்து உன் பிள்ளையை பற்றி ஒரு கேள்வி நீ என்கிட்ட கேட்க வருவ, அன்னைக்கு அதை நான் ஓப்பன் பண்ணி சொல்கிறேன். கால் வந்துட்டு வா. கேட்கும்போது சொல்லுவோம்.
கஷ்டத்தில் இருக்குங்க. இந்த
அதே போல் இப்போதைக்கு கடன்களும் தொழில் இல்லாத மனவேதனையும் சில நண்பர்களால் ஏமாற்றமும் அடைந்திருக்கிறாய். உனக்கு வர வேண்டிய பணத்தை இன்னொருத்தன் சுருட்டிக்கிட்டு ஒன்றுமே நடக்கலை சார் அப்படின்னு உங்கள்கிட்ட போய் சொல்லிட்டு அலைதாங்க. சரிண்ணா? அதனால் அந்த வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன், அதில் நிறைய பணமும் தரேன். இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா இரு. இந்தாப்பா ஆனந்தமாக இரு. அதே திண்டுக்கல் எல்லை காளியம்மன் கோயில் யார் பக்கம் இருக்குது? கால் வந்துப்பா. திருமறையின் உட்காரலாம். கேட்ட வரத்தை கொடுன்னு உத்தரவு. என்ன வேண்டும்? வேற கால் வந்துட்டு வரலாம். என்ன செய்யணும்? உன்னை கேட்கணா? என் தங்கச்சி காளியை கேட்டேன்.
கார்த்திகை மாதம் சொத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிக்கா, அதில் கடனை தீர்த்து தாரேன். ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணி கோல்மால் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா, புரியுதா? அவனை நிறுத்தி ஓம் பக்கத்தில் வெற்றியை தாரேன். நல்லா இருக்கும்.
வந்து பணம் கொடுக்கல.
யாருக்கு? கடைக்காரங்களுக்கு. நிறுத்தி வச்சிட்டேன் போ. கருப்பசாமிக்கு காலில் வந்துட்டு வாப்பா. ஆஹா ஆஹா. அண்ணா வணக்கண்ணே, சோமா இருக்கீங்களா? என்னண்ணே
பணம் கொடுத்தது வரமாட்டேங்குது.
ஏம்ண்ணே கொடுத்தீங்க?
கைமாத்து மாதிரி கொடுத்தீங்க.
வட்டி வாங்கலேண்ணே.
வட்டி வாங்க, வட்டி 30,000 கொடுத்ததோட சரி. 5-6 வருஷம் ஆச்சு.
கண்ணை மூடுங்க, ஒரு கேள்வி கேட்பான். அடே அக்ரிமெண்ட்டெல்லாம் கிழிச்சு போட்டேன், அவன் செய்தது செய்யட்டும், பார்த்துக்கிடுவான். நம்ம இஷ்டப்படி தான் கொடுக்க முடியும். என்ன செஞ்சிருவான் எங்களுக்கு தெரியாதா? கால் வந்துட்டு வா அப்படி சொல்லுவான். வாங்கினேன் அந்த பணத்தை வாங்கி தரேன். 3 முறை என்னைய பார்க்க வாப்பா.
பையனுக்கு வேலை இல்லை சாமி, படிப்பு வேலை இல்லாமல் இருக்காங்க.
வேலையை வாங்கி தரேன், தொடர்ந்து படிக்க மாட்டான். இந்த அப்படி கருப்பசாமிக்கு நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில். தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா அல்லல் தீர்த்தாண்ட வா வா வா. தலைவன் தலைவி வந்திருக்கீங்களா? தலைவன் மட்டும் வந்திருக்கிய, கால் வந்துட்டு வாங்க. ஏக்கா சும்மா இருக்கீங்களா? உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன சாமி பீடம் இருக்காது, என்ன பீடம்? ஆ ஐயா மாடசாமியா? நாராயணர். எல்லாரும் வச்சு கும்பிட்றீங்களா? நீங்கள் மட்டும்தான் கும்பிட்றீங்களா? சந்தோஷம் அக்கா, இருங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. பலவித நாடும் கலையேடும் பரிவுடன் அதுவும் துதி பாடும் கலை அலங்கார பாண்டிய ராணி நேசம். என்னென்ன வேணும்?
நமக்கு தெரியும்ல.
எனக்கு ஒன்றுமே தெரியாது. கேட்ட வரத்தை கொடுன்னு சொல்லிட்டு அதனால தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னோட மகன் ஒருத்தன் ஏமாற்றி, ஒரு பொண்ணு ஏமாற்றி கொண்டு போயிட்டான்.
யாரு?
அவன் அவள் பணத்தை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பையனை, அந்த பையனை எனக்கு தரேன்.
பையனை. அப்படியா? அப்போ அவளை என்ன செய்ய?
அவள் வேற இவன் கூட போட்டு
ஏ பரவாயில்லையே,
வேற என்ன சொல்லுவாங்க
அவள் ஏற்கனவே கல்யாணம் முடிச்சவா.
தெரியல எனக்கு.
கண்ணை மூடுங்க பார்ப்போம். எங்கே இருக்க? இலே இங்கே இருக்கா? இலே வா ஓ. திருவனந்தபுரம் வாயிலாக ஹைதராபாத்தை நாடி அவனுடைய உள்ளம் போகிறது. அந்த பொம்பளைகிட்ட பிரித்து உன் பிள்ளையை கொண்டு வந்து சேர்த்தா போதுமா? சந்தோஷம். இந்தா வெற்றியாக்கி தரேன்.
நாட்டு எடுத்துருக்கு இன்னொருத்தருக்கு நல்லபடி நடக்குமா?
அதுக்கு அடுத்து பேசுவோம் அதை பற்றி. ஐயா நாராயணனை நலமுடன் துதிக்கும் பெண்மணியே வருக. ஊரெல்லாம் கூடி நின்று ஒலிப்பார்கள் பலவும் கோடி, வட்டியிலை தட்டி விட்டால் வையகம் அடியும் தட்டித்தான் பார்க்கலையோ சிவனேங்க ஐயா. இப்படி ஒரு பாட்டு அங்கே கேட்குதே, சாமி தோப்பு பாட்டு மாதிரி அங்கேயும் போடுவாங்களே, நீங்கள் கேட்பீங்க. கருப்பசாமி, உன்னுடைய உள்ளத்தை பார்த்தேன். உடலால் உள்ள ஒரு பாதிப்பு, தாங்க முடியாத வேதனை, முதுகெலும்பு வலியும் வேதனையும் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே தெய்வத்தை கும்பிட்டாலும் அது வீட்டுக்குள்ளே ஏதோ சோதனையால் மாற்றி வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு மனவேதனையும், பிள்ளையினுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தயக்கமும் ஒரு ஏமாற்றத்தையும் அடைந்து நீ துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க. உண்மையா? கால் வந்துட்டுவான். ஏ எம்பீரானே, அப்படியே போனால் அந்த ஏரியாவுக்குள்ள வந்துடுமா? ஆ கேட்டு பார்ப்போம். வந்துடுவாங்களா? ஆ சரி, வரலாம். வேறு என்னம்மா வேணும்? பிள்ளையினுடைய வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். பூ எடுத்து வச்சுருக்கேன். இந்தா புண்ணியமடைவாய். என்னாலும் என்னை துதித்துக்கொள். பௌர்ணமிக்கு வந்து சேரு, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு நான் வச்ச வில்குறி மாறவே செய்யாது. வில் சேரி, வில் சேரி. உங்களுக்கு வில்சேரியா ஊரு? வில்சேரி, பம்பாய் டு வில்சேரி. நாராயணா என்னும் பாராய பம்பாய். அதான் பம்பாய் டு வில்சேரின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் பம்பாய் டு வீரவநல்லூர், வீரான்குளம். ஓ சரி, ஓ சரி. நான் வில்சேரி, அவங்க தான் வில்சேரி. கால் வந்துட்டு வரலாம்.
இங்கே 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 சாமியை பார்த்து கும்பிடுங்க.
எட்டு சோதிடம் பார்த்து வந்தேன், எடுத்த குறி நல்லா இல்லை. நாட்டு மருந்து கடையிலே மையடிக்கும் வேலை பார்த்த நலம் ஒன்றும் கிடைக்கவில்லை. அது வயத்துல ஓட்டம் ஐயா, மந்திரம் வச்சம் ஐயா.
உட்காருங்க முன்னாடி.
பாப்பா உட்கார். தெய்வமே தஞ்சம் என்று இதயத்திலே இறைவனை ஈசனை நினைத்து வாழுகின்ற நீ இந்த மாதிரி குறி சொல்கிற இடம், சாதகம் பார்க்குற இடங்களை பெரிதாக நினைப்பதில்லை. ஆனாலும் எடுத்த பாதிப்புக்கு ஒரு விடை கிடைக்க வேண்டுமே என்ற காரிய நோக்கோடு என்னை காண வந்தாய்.
டெய்லி 2 மணி நேரம் பார்த்தேன்.
ஆமாம், என்னைய நான் பார்க்குற ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் ஞானமும் தத்துவமும் உண்மையான தெய்வீகமும் இருக்கென்று உணர்ந்துதான் என்னை காண வந்தாய். உண்மையாதானே? சீரடி போக வேண்டும் என்று பலமுறை நினைத்து இப்பொழுது ஈராண்டு காலங்களாக போக முடியாத வேதனை உன் உள்ளத்தில் உண்டு.
இந்த வருஷம் போட்டேன்.
ஜெயித்து வருவோம். சீரடி சாய்பாபா அவர்களுடைய கோவிலின் இடப்புறத்திலே ஒரு காளையின் வடிவத்தை செய்து ஒரு தெய்வம் இருக்கும். அதுதான் அங்கே காவல் தெய்வமாக இருக்கும். அதற்கு ஒரு மாலை சூட்டி வந்துவிட்டால் உன் மனம் நிறைந்துவிடும். கால் ஒன்று வரலாம். நீ போயிருக்கியா சீரடிக்கு? நான் சொன்னது இருக்கா? சபா, நான் போகலையே, இருந்த இடத்துலேருந்தே போயிட்டு வந்துக்கிட்டுவேன். உற்றார் உறவோர் என்று சற்றேனும் நம்பியிருத்தல் வேண்டாம். உற்றார் உறவோரெல்லாம் உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகளப்பா அன்று சொன்ன ஔவையின் வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. செய்த செய்வினையால் ஒருவன் இறந்து விட்டான். அடுத்தும் ஓர் உயிர் பலியாகிவிட்டன. இப்பொழுது இந்த உயிரும் போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் என்னை பார்க்க வந்தாய். இவன் உயிரை காப்பாற்றித்தாரேன், மனதை திருத்தி தந்திருந்தேன். அந்த செய்வனை கோளாறிலிருந்து நீக்கி உங்கள் எல்லாரையும் வெற்றியாக வாழ வச்சா போதுமில்ல, ஆனந்தமாக்கி தரேன். ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க. மருமகன் அவருக்கு, மகன் இல்லை, சகோதரி மகன்.
அது இருக்கட்டும், நீங்க கூப்பிடுங்க. நீங்க கூப்பிடுங்க.
கூடயே இருக்கணும் உங்க பையன்.
3 முறை என்னை பார்க்க வந்துவிட்டால் அவன் மூளை திருந்து விடுமப்பா. கருப்பசாமிக்கு இந்தாவா.
வாசம்
உன் பேர் என்னடா?
அங்காள பற்றி அங்காளம் அங்காளம் சொல்ல தினகர் தினகர் வாண்டு.
உன் பேர் என்ன? உன் பேர் என்னடா?
தினகர் தினகர்.
தினகர்.
ஆமாம், தினகர்.
வெற்றி அடைவாய்.
நேடி நேடி சொல்லு.
என்னை பார்த்து போங்கோ. பக்கத்தில் வாமா, வெற்றியா இருங்க. அந்த நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு பம்பாய் வர்றான்.
நில்லு உங்க பையன்.
வாழ்க. ஆனந்தம், அருள் வடிவம். கருப்பசாமி, நான் பட்ட நஷ்டங்களுக்கு அளவில்லை. தொழிலால் வந்த மனவேதனையும் வழக்குகளால் வந்த குழப்பமும் என்னை தொட்டு விடுமோ என்ற ஒரு உள்ள குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கிறதப்பா. உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் இப்பொழுது உன் உள்ளத்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். காளியம்மா எங்கே போகிற? புறப்பட்டாச்சா? தண்ணி அடிப்பியா? இன்னும் தானா? சரி போயிட்டான். முதல்ல அடிச்சா. சரி சரி. இனிமே என்னைய போல் ஒழுக்கமாக இருப்போம், சந்தோஷமாக இருக்கும், நல்லா. வேற என்னப்பா வேணும்?
பொண்ணோட வாழ்க்கை பொண்ணு
என்ன செய்யணும் அவளை?
ஒருத்தி அம்மாவே இல்லை.
மனசை காட்டு, கண்ணை மூடு, மனசை காட்டு என்கிட்ட. அம்மா எங்கே இருக்க? தம்பி வருத்தப்பட மாட்டேன். நம்முடைய கல்ச்சுரலுக்கு மாறான மனநிலைகள் ஓடுகிறது. அன்பு பாசத்தில் திசை திரும்பி நடக்கிறது. இதனால் வீட்டுக்குள் இருக்குமா இருக்காதாங்கிற குழப்பம் நெஞ்சிலே ஓடுகிறது. காலில் விட்டுவான். வாப்பா, 6 to 7க்கு என்னை தனியை பார்த்து செல்க. ஹரிஓம் நாராயணா இருந்து பாட்டு போகலாம். கர்மசாமிக்கு கோவில் பெட்டி. யாது நம்மள இன்னைக்கு கூப்பிட மாட்டாங்க போல. கோயில் பெட்டி தலைவன் தலைவி கால் ஒன்று வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சாப்பாடு வேணுமா, சாம்பார் வேணுமா, சட்னி வேணுமா, ஹோட்டல் வச்சு நடத்துகிறேன்.
ஆமாம் சாமி.
உன் ஹோட்டல் பொறுத்தவரை நல்ல தொழில் தான், வஞ்சகம் இல்லாமல் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவேன், அளவு போடுறதே இல்லை.
ஆமாம்
ஆனாலும் நான் மட்டும் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறேன், ஏன் நான் அப்படி என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு உன் உள்ளம் கொதிச்சு கொதிச்சு ஓயாமல் கேட்க.
ஆமாம் சாமி.
இனிமேல் இந்த இடத்த விட்டு மாற வேண்டாம்.
சரி சாமி.
இந்த இடத்துல உன்னை ஓங்காரமாக வாழ வச்சு தரேன்.
சரி சாமி.
பணமும் சேரும், உன் கடனும் தீரும்.
சரி சாமி.
கோடி ரூபா சம்பாத்தியம் பண்ணி தரேன், சொந்த ஓட்டலும் கட்டித்தரேன்.
நான் மாதம் மாதம் வந்து அந்த அண்ணாதான் கொடுக்குறேன் சாமி.
சந்தோஷமா இருடா, வெற்றி உண்டு.
சரி சார்.
உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும். பக்கத்தில் வா. பிள்ளை ஒருவேளை நம்ம சொல்ல மீறி அப்படி போயிட்டா நம்ம என்ன செய்யலாம்? போக விடாமல் காப்பாற்றி உன் மனசுக்கு இணைந்தவாறு நிலைத்தாரேன். நலமடைவீர் மக்களே.
சும்மா இருமல் இருமல் சுவாச கோளாறு.
யாருக்கு?
பாப்பா பாப்பா.
அவனை அங்கே கூட்டு வரணுமே, ஒரு அடியில் சரியாயிருவான்.
சரி
போ கூட்டா.
சரி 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 சரி.
கருப்பசாமிக்கு கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா?